ஒரு மனைவி பொழுது இரண்டாவது திருமணம் செய்ய விரும்பக்கூடியவர் முதல் மனைவிடத்திலே சம்மதம் வாங்க வேண்டும் என்று நான் சொன்னதாகவும் அல்தாபி அவர்கள் வந்து சம்மதம் வாங்க தேவையில்லை ஆதாரம் இருக்குதா என்று கேட்கிறார்கள் அதாவது மெசேஜ் வைக்க வேண்டும் என்று சொன்னால் அதுவும் தவறு சம்மதம் வாங்க வேண்டும் என்று சொன்னால் அதுவும் தவறு சம்மதம் வாங்கணும் கிடையாது நான் சொன்னது என்ன என்று சொன்னால் ஒருத்தரை ஒருத்தர் ஒரு மனைவியை வைத்திருக்கும் பொழுது இன்னொருத்தரை இன்னொரு மனைவியை கல்யாணம் பண்ணினால் முதல் மனைவியுடைய உரிமை அதில் சம்பந்தப்பட்டிருக்கிறது உரிமை சம்பந்தப்பட்டிருக்கும் பொழுது அவங்களை அழைத்து என்ன உரிமை சம்பந்தப்படுது ஒரு மனைவியோட மட்டும் ஒருத்தன் இருந்தால் அவனுடைய எல்லா நாட்களையும் அந்த மனைவிக்கு கொடுப்பான் இன்னொரு மனைவியை கல்யாணம் பண்ணினால் அவளுக்கு இதுவரைக்கும் கிடைத்து வந்த நாட்களில் பாதி நாள் என்ன செஞ்சா நடப்பவனா இருந்தால் சரிபாதியா நடக்கிறவனா இருந்தால் பாதி நாட்கள் அவளுக்கு வந்து என்ன செய்யும் ஒரு வருஷம் வாழ்க்கைக்கு பதில் ஆறு மாசம் வாழ்க்கை தான் கிடைக்கும் ஆறு மாசம் அவளுக்கு இழப்பாகிறது அந்த இழப்புக்கு ஆளாகிறா ஒருத்தி அதே மாதிரி வந்து எல்லாம் மனைவிக்கு கொடுப்பான் இன்னொன்னு வந்து விட்டது என்று சொன்னால் அந்த மனைவிக்கு என்ன செய்யும் ரெண்டாக பிரிந்து இவளுக்கு கிடைத்து வந்த அந்த பொருளாதாரம் குறைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது பெரிய கோடிசுனா இருந்தா குறையாம இருக்கலாம் ஆனாலும் இறந்துட்டான் சொத்துல வேணப்பா இந்த சொத்துல ஒரு புருஷன் சொத்துல நம்ம காவாசி கிடைக்கும் நினைத்து கொண்டிருப்பாள் இவன் ஒரு உன்னர்களை அந்த சொல்லிக்கிறான் பண்ணான்னு சொன்னா அவளுக்கு கால்வாசிக்கு பதில் அரைக்கா வாசி தான் கிடைக்கும் அப்ப வந்து அந்த மாதிரியா அவளுடைய பங்கு என்ன செய்து சொத்துரிமை வரக்கூடிய நேரத்துல குறையும் இந்த மாதிரி அவளுடைய உரிமை வந்து பாதிக்கப்படுது ஒருவரிடத்துல ஒப்பந்தம் செய்து அந்த ஒப்பந்தத்தை சேஞ்ச் பண்றதாக இருந்தால் அவங்கள்ட்ட தெரிவிக்கணுமா தெரிவிக்க கூடாதான் அதாவது இன்னொரு கல்யாணம் இவர் மட்டும் எடுத்துட்டு பண்றாரு அவளுக்கு வந்து என்ன சொல்லி கல்யாணம் பண்ணீங்க காலம் ரெண்டாவது கல்யாணம் பண்ணுவாங்க சரத்து போட்டு பண்ணமா பண்ணல பொதுவா கல்யாணம் பண்ணும் போது சரத்து போட்டு சொல்லி பண்ணி இருந்தால் அது பாதிக்காது சொல்லி தானே பண்ணுனேன் அப்படின்லாம் நீங்க பொதுவா கல்யாணம் பண்ண என்ன அர்த்தம் உன்னோட மட்டும் நான் இருப்பேன்னு அதுக்கு அர்த்தம் அப்படி செய்து விட்டு அந்த நடைமுறையில என்ன புரிந்து கொள்றோமோ அதான் ஒப்பந்தம்ங்கிறதுக்கு ஆதாரம் இருக்கு அதிசகர்ல அப்படி செஞ்சிட்டு வந்து திடீர்னு கல்யாணம் பண்ணார் சொன்னா அவளுக்கு பாதி குறைதா இல்லையா ஒரு ஏற்கனவே செய்த ஒப்பந்தத்தில் உள்ளவர்களுக்கு அந்த ஒப்பந்தத்தில் உள்ளபடி பாதி குறையுமையானால் கூப்பிட்டு சம்மதம் கேட்கணுமா இல்லையா என்ன சம்மதம் இன்னொரு கல்யாணம் பண்றதுக்கு சம்மதம் இல்ல இதுக்கு நீ ஒத்துக்கிறியா உனக்கு பாதி குறையும் ஒத்துக்கிறியா அல்லது என்ன செய்ய சொல்ற அப்ப அவ என்ன செய்வா நீ முழு நேர புருஷனா இருப்பேன்னு சொல்லிதான் உனக்கு ஆகப்பட்டேன் இப்படி நான் எனக்கு தேவையில்லை ஏங்கதையே முடிச்சு விடுன்னு கேட்பா ஏங்கதே முடிச்சு விடுன்னு கேட்டால் உன்னோட பாதி நாள் பொண்டாட்டியா இருப்ப நான் விரும்பவில்லை எனக்கு முழு நேர கணவன் தான் வேணும் அப்படின்னு அவள் வந்து வந்து இவன் இவன் நீ இருக்குன்னு சொல்ல முடியாது தான் உரிமையை குறைக்கிறான் அப்ப அவளுக்கு அந்த பேச்சுவார்த்தை நடந்து அவளுக்கு அநீதி அளிக்கப்படாமல் ஒன்னு வந்து இந்த திருமணத்தை அவள் ஒப்புக்கொள்ள வேண்டும் ஒன்னு அல்லது அவ மாட்டேன்னு சொல்ல வேண்டும் இனி வேணான்னு சொல்ல வேண்டும் இந்த ரெண்டு தான் சம்பளம் கேட்கறது இல்ல இது செஞ்சால்தான் தான் என்னையோட வாழ்றா என்னோட மட்டும் வாழு இன்னொரு ஆள் கொடுக்கறா இருந்தா என்னை விட்டுரு அப்படின்னு கேட்டால் அந்த உரிமை அவளுக்கு கொடுக்கணுமா கொடுக்க கூடாத ஏமாத்தணுமா துரோகம் பண்றதான இது ஏமாத்துறது தானே கள்ளத்தனமோ ஏமாற்ற அவசியமா ஒரு கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டான்னு சொன்னா அல்ல சொல்லிட்டே கூட கல்யாணம் பண்ணிட்டு வந்து சொன்னானே ஆனால் அவளுக்கு வந்து என்ன எதிர்பார்ப்புல என்ன பேச்சுவார்த்தை அடிப்படையில் திருமணம் நடந்துச்சு அது பாதிக்கப்படுறாளா இல்லையா அப்ப அடுத்தவங்களுடைய ஹக்குகள் பாதிக்கப்படும் பொழுது ரெண்டு பேர் சேர்ந்து ஒரு பார்ட்னரா தொழில் பண்ணா கூட என்ன செய்கிறோம் நான் ஒரு தொழிலில் ஒரு ஆளை சேர்க்குறேன் ரெண்டு பேரும் அவன் என்ன நினச்சிட்டு இருப்பான் கிடைக்கிற லாபத்தில் ஆளுக்கு பாதி கிடைக்குமான்னு நினச்சிட்டு இருப்பான் நான் தான் கடையில் உட்காந்துக்கிட்ருக்கறேன் உழைப்பு பார்ட்னராக ஒருத்தன் இருக்கிற நான் முதல் பார்ட்னராக இருக்கிறான் நான் என்ன பண்றேன் இன்னொரு ஆளை கொண்டாந்து பார்ட்னராக சேர்க்குறேன் இப்படி சேர்த்த சொன்னா சொன்னால் லாபம் வந்து மூணு வகை இப்போ பிரியப்போகுது இப்ப நான் முதல் பார்ட்னராக இதை சொல்லணுமா சொல்லக்கூடாதா இந்தாப்பா இன்னொரு ஆளை சேர்க்க தான் போகிறேன் சேர்த்தா உனக்கு இந்த மாதிரி பாதிக்கும் நீ என்ன சொல்ற என்னையே விட்டுருந்தான் சொன்னா விட்டுருந்தா இல்லையா பரவாயில்ல வச்சுக்கிறேன் வச்சுக்கிறேன்னு இது சாதாரண எல்லா ஒப்பந்தத்துக்கும் உள்ள ரூல் தானே இது அப்ப அந்த ஒரு விஷயத்தின் அடிப்படையில் தான் அவளுக்கு வந்து இதை மறுத்து விட்டாள் சொன்னா அவ விஷயத்தை நீங்க செட்டில் பண்ணணும் அவ ஒத்துக்கிட்டா தான் ரெண்டாவது கல்யாணம் அவளோட சேர்த்து நீங்க பண்ண முடியும் இவளை பண்றது தடுக்க இயலாது அவளுக்கு தன்னை விடுவிக்க சொல்லலாமா இல்லையா

அவ விஷயத்துக்கு அவள்கிட்ட சம்மதம் கேட்கணும்ல இன்னொரு விஷயத்துக்கு நீ கேட்க வேணாம் அவள் விஷயத்துக்கு ஏற்கனவே செஞ்ச ஒரு விஷயம் சேஞ்ச் பண்ணீங்கன்னு சொன்னா அந்த சேஞ்ச் எப்படி நீங்க சொல்லாம இருப்பீங்க அவள் என்ன செய்வா எனக்கு அப்படி அப்படின்னா தேவையில்லைன்னா அதுக்கு அதுக்கு நியாயம் வழங்கணும் அப்ப இதுக்கு நம்ம இது இதை வந்து நம்ம லாஜிக்காக லாஜிக் இல்ல இதுவும் ஆதாரம் தான் ஒப்பந்தத்தை நிறைவேற்றுறது துரோகம் பண்ண கூடாது என்பதெல்லாம் அதுவும் உள்ளது தான் இதை வச்சு மறைமுகமான ஆதாரத்தை வச்சியும் இதை சொல்றோம் ரெண்டாவது என்ன சொல்றோம் ரசூல் என்ன பண்றாங்க அவங்க மகளை வந்து கல்யாணம் பண்ணிருந்த அலிரலி எல்லா கொண்டவர்கள் இன்னொரு அபுஜகளுடைய மகளை கல்யாணம் பண்ணும்னு சொல்லும் பொழுது ரசூல் செஞ்சிருக்காங்க அதை மறுத்துட்டாங்க எப்படி மறுத்தாங்க மறுத்தல் கூட ரெண்டு அறிவிப்பு வருகிறது சில பேர் அந்த காரணத்தை சொல்லுவாங்க அதாவது என்னுடைய மகளும் அல்லாவுடைய எதிரியாகிய அபூஜகளுடைய மகளும் ஒரு வீட்டில் இருக்க மாட்டார்கள் அப்படின்னு ரசூல்லா சொன்னாங்க அதனால தான் மறுத்தாங்களே தவிர ரெண்டாவது கல்யாணத்தை மறுக்கலன்னு சில பேர் சொல்லுவார்கள் இந்த அறிவிப்பு வந்து பொய் புகாரில் இருக்கிறது ஆனா இது வந்து இஸ்லாமிய அடிப்படையை தகர்க்க கூடியது ஒருத்தர் அபுஜகளுடைய மகள் என்றால எதிரியுடைய முடியுமா அந்த மகள் முஸ்லீமாக இருப்பாளையான அபுஜகளுடைய இஸ்லாம் பார்க்குமா அப்படி அவரை பேசுவாங்க அல்ல அபுஜகளுடைய மகள் அபுஜை மகன் இக்கிரிமாவெல்லாம் இஸ்லாத்துக்கு வரத்தான் செஞ்சாரு அப்ப அபுஜயுடைய மகன் என்று ஒதுக்கவா செஞ்சாங்க அப்படி இருக்குமா செய்து அது கிடையாது அப்ப அபுஜைகள் போ மகள் உண்ட வாழ்க்கையை போட்டிக்கு வர்றா என்பதற்கு மறுக்கவில்லை இன்னொரு அதிசயில ரெண்டு அறிவிப்பு சமமம் வருது இந்த அறிவிப்பு இஸ்லாத்தினுடைய இந்த ஜாதி ஒருத்தன் சுமாய் ஒருத்தன் சுமக்க மாட்டான் அப்பனுக்காக வேண்டி புள்ளையை தண்டிக்க முடியாது புள்ளைக்கா வேண்டி அப்ப அந்த பேஷிக்கே உடைக்குது கிறிஸ்தவ மார்க்கத்துல இருந்து இந்த பேஷ்களும் இஸ்லாம் மாறுபடுகிறது அவன் தப்பு செஞ்சு அவனோடு நின்று விடும் புள்ளையை பாதிக்காது அப்ப அபுஜைகளை என்ன தப்பு செஞ்சிருந்தாலும் அவர் மகை எப்படி எதிரியின் மகள்னு சொல்வது அதுல எப்படி இது சம்பந்தப்படுத்த அல்லாவுடைய ரசூலுடைய கலாமல் இப்படி வருமா முதல்ல இது காரணம் கிடையாது இப்படி சில அறிவிப்பு எடுத்துக்கொண்டு காட்டுவார்கள் ஆனால் என்ன ரசூல் சல்லாசன் சொன்னாங்க அலி அந்த பெண்ணை மணந்து கொள்ளவர் ஆசைப்படுவாரே ஆனால் என் மகள் விஷயத்த விவாகரத்து பண்ணி பைசல் பண்ணி விட்டு அவர் பண்ணி கொள்ளட்டும் அப்படி இருந்தாலே தவிர ஆதனும் சும்மல ஆதனும் சும்மல ஆதனும் நான் அனுமதிக்க மாட்டேன் மீண்டும் சொல்கிறேன் அனுமதிக்க மாட்டேன் மீண்டும் சொல்கிறேன் அனுமதிக்க மாட்டேன் எப்ப அனுமதிப்பேன் என் மகளுக்கு ஒரு பாதி குறையுது இல்லையா அப்ப என் மக விஷயத்த அவளை கட்டக்கூடாது சொல்ல சொல்லல என் மகள தர முடியாது என் மகள எந்த அடிப்படையில் கல்யாணம் பண்ணியோ அந்த அடிப்படையில் வச்சுக்கிறான் தான் நான் தருவேன் அப்படின்னு சொல்ல சொன்னார்கள் அப்ப வந்து ஒரு மனைவியோட தான் வாழ்வேன் என்றதை பேச்சிலேயோ நடைமுறையிலேயோ ஒரு அர்த்தமாக நம்ம காட்டிய பிறகு அதை மாத்திரதாக இருந்தால் முதல் மனைவிக்கு தன்னுடைய திருமண ஒப்பந்தத்தை ரத்து செய்யவும் அப்படி ரத்து செய்வதை அவள் தேர்ந்தெடுத்துக் கொண்டால் அவளுக்கு உரிய கணக்கை ஒழுங்காக விவாகரத்து செய்யும் போது கொடுக்க வேண்டிய தொகை இருக்குதுல்ல அதுக்குரிய செட்டில்மெண்ட் எல்லாம் பண்றதெல்லாம் செஞ்சுட்டு இப்போ நீ பண்ணிக்கிட்டு போடா ஒரே நேரத்தில் நாலு கூட பண்ணிக்கனு சொல்லலாம் அதுதான் நம்ம சொல்றமே தவிர இது ஆதாரத்தோட சொல்றமே தவிர இது என்ன செய்யல ஊகத்துல நாங்க சொல்ல கிடையாது இவன் வந்து ரெண்டாவது கொண்டாட்டிய கட்டுவதற்கு அவள் அனுமதி தேவையில்லை அவள் இவனுக்கு புருஷனா இருக்கிறதா இல்லையா தீர்மானிக்க கூடிய உரிமை அவளுக்கு இருக்கிறது அதில் அவள் சம்மதத்தை மறு சம்மதம் கேட்க வேண்டும் ஒரு சம்மதம் கேட்டு செஞ்ச காரியத்தில் பண்ணினால் அதுக்கு ஒரு சம்மதம் கேட்க வேண்டும் இந்த சம்மதம் கேட்கணும்னு சொன்ன சம்மதம் முதல் மனைவி கேட்க வேண்டும் என்ன சம்மதம் கேட்கணும் அவளை கேட்காம நீ கட்டிக்கிறாங்க ஒத்துக்கிறியா என்று அவள் சம்பந்தம் இருக்குன்னு ஒத்துக்கிட்டீர்களே ஆனால் சம்பந்தப்பட்டவர் சம்பந்தம் இல்லாமல் அவர் தொடர்பான எந்த மாற்றத்தையும் செய்வதற்கு எந்த முஸ்லீமுக்கு அனுமதி கிடையாது அப்ப அதை பண்ணிட்டு ரெண்டாவது வந்து பேசு இதுதான் நம்ம சொன்னது